சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஜூலை மாத பலன்களை பற்றி வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். அன்றைக்கி சந்திராஷ்டம நாட்கள் இந்த மாதம் என்றைக்கு வருது, சுப நிகழ்ச்சிகள் சுபமான நாட்கள் என்றைக்கு வருது, அதே போல் பண வரவுகள் எந்த நாட்கள் வரும்லாம் கண்டிப்பாக பார்க்க போகிறோம். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரக அடைவுகள் சொல்லும்போது ராசியிலே செவ்வாய் கேது, 7ஆம் இடத்தில் ராகு, 8ஆம் இடத்தில் சனி பகவான், 10ஆம் இடத்தில் சுக்கிரன், 11ஆம் இடத்தில் சூரியன் குரு, அது மட்டும் இல்லாமல் 12ஆம் இடத்தில் புத பகவான். இந்த மாதம் நிறைய தடைகள் இருந்தால் கூட வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்கும். ஏன்னா நிறைய சிம்ம ராசி என்பது 3 மாதமாக இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நான் நிறைய வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஒன்றும் கிடைக்கல சார், வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைக்கல. அதே போல் வேலை மாற்றம் பண்ணுறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா, நான் சில இடத்துல அப்ளை பண்ணேன், அவங்க கூப்பிட்றேன்னாங்க, கூப்பிடல, இன்டர்வியூ போனேன், ஹோல்டில் வச்சுட்டாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய ஃபோன் பண்ணி சொல்லிகிட்டே இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதம் வேலை வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்கும் போது வேலை மாற்றம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும். என்னென்னா, வேலை இல்லாதவங்க கொஞ்சம் காம்ப்ரமைஸாக சில சேலரியிலையோ உங்கள் பொசிஷன்லேயோ கம்மியாக எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, கம்மியாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய லாபம், மிகப்பெரிய லாபம். நிறைய பணம் சம்பாதிக்க போகிறீங்க, நிறைய கடன் பிரச்சனையை தீர்க்க போகிறீங்க. ஏதோ ஒரு பலவிதமான சோர்ஸ்லேருந்து பணம் வரும். அது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலயமா வரலாம், உங்கள் அம்மா அப்பா மூலயமா வரலாம், கூட பிறந்தவங்க மூலயமா வரலாம். தொழிலில் நீங்கள் ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணி அதில் லாபம் நிறைய சம்பாதிக்கலாம். திடீர்னு ஒரு ப்ராடக்ட் உங்களுக்கு அதிக லாபத்தை கொடுக்கலாம். இல்லை வர வேண்டிய பணம் திருப்பி வர வேண்டியதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எல்லா சோர்ஸ்லேயும் பணம் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. என்னென்னா கொஞ்சம் பணம் வந்துச்சுன்னா கடனை கட்டுற வழியாக பாருங்கள். கடனை கண்டினியூ பண்ணாதீங்க. ஏன்னா ராசியிலே கேது இருக்கனால கடன் பிரச்சனைகள் கழுத்தை நெரிக்கக்கூடிய ஒரு சில மாதம்லாம் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பணம் வரும்போது நீங்கள் என்ன பண்ணணும், திருப்பி திருப்பி அதை பிஸ்னஸில் போட்டு மாட்டிக்காமல் கொஞ்சம் கடனை கட்டிட்டிங்கன்னா சேஃபாக இருப்பீங்க. அதே போல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். வீட்டில் சந்தோஷமான சில சூழ்நிலைகள்லாம் கண்டிப்பாக நடக்கும். திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். நல்ல வரன், நீங்கள் எதிர்பார்த்த வரன், நீண்ட நாளாக தேடிட்டு இருக்க வரன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இந்த ஜூலை மாதத்தில் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி என்பவர்களுக்கு பெரிய லெவலில் படிக்கிறதுக்கு, பெரிய ஹையர் ஸ்டடீஸ் போகிறதுக்கு அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்குது. அது வெளிநாடு போய் படிக்கலாம், வெளியூர் போய் படிக்கலாம், அதற்கான சூழ்நிலைகள்லாம் வரும். அதே போல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா காதலில் வெற்றி பெறக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். காதல் ப்ரப்போஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் லவ்வெல்லாம் சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய மாதம். அதே போல் காதல் செய்தவர்கள் திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு போய் நீங்கள் போய் முன்னெடுப்பாடு எடுத்து வீட்டில் எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணி அதை காதலை திருமணமாக மாற்றுறதுக்கான சான்சஸ்லாம் நிறைய இருக்குது. அதற்கான முயற்சிகள்லாம் இந்த சிம்மராசி என்பவர்கள் செய்வது சிறப்பு.
நீங்கள் புதுசாக வரன் பார்க்குறீங்கன்னா மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா உங்கள் ராசியிலே கேது 7ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது வரன் பார்க்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக ரெண்டு ஃபேமிலியும் நல்லா விசாரிச்சுட்டு பார்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு 12ஆம் இடத்தில் புதன் இருக்கிறதுனால வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புலாம் நிறைய வரும். அதுக்கான சான்சஸ்லாம் இருக்குது. இந்த மாதம் எடுத்துக்கோங்க, சூப்பராக இருப்பீங்க. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு நிறைய ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கலாம். இதெல்லாம் அந்த அமைப்பெலாம் சூப்பராக இருக்குது. நிறைய விஷயங்கள் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் நடக்க போகுது. அதே போல் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா இடம் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கான சான்சஸ்லாம் இருக்குது. ஆனால் லோன் வாங்கி வாங்குற மாதிரி தான் இருக்கும். அதில் ஒன்றும் தவறு ஒன்றும் இல்லை. லோன் வாங்கி வாங்கலாம். லோன் வாங்கி வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 2 மாதத்துக்குள்ளே அந்த வீட்டில் குடி போகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். ஒன்றும் பிரச்சனைகள் வராது. இல்லை வீடு கட்டுறீங்க அப்படின்னா அதெல்லாம் கட்டலாம். சுப செலவுகள் நிறைய செலவு நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இந்த ஜூலை மாத பலன்கள் கண்டிப்பாக இருக்க போகுது. இந்த மாதம் சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா 15ஆம் தேதி 16ஆம் தேதி அந்த நாட்களில் தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு போகாதீங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் கூட அதை தள்ளி போடுங்க, அடுத்த நாள் பார்த்துக்கலாம்னு தள்ளி போடுங்க. இந்த மாதம் பண வரவுகள் மற்றும் சுபமான நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 20ஆம் தேதி, 21ஆம் தேதி இந்த நாட்களில் வந்து பண வரவுகள் வரும். நிறைய மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான நாட்களாக இருக்குது. இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பார்த்திங்கன்னா முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். சரிங்களா? அது நீங்கள் எந்த முருகனாக இருந்தாலும் சரி, வீட்டு பக்கத்தில் கூடிய முருகப்பெருமானை வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் எல்லாத்தையும் விலகி ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை அந்த முருகப்பெருமானுடைய வழிபாடு கண்டிப்பாக கொடுக்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமைகளில் காலையில் 6 to 7 போய் இப்போ வழிபாடு பண்ணிங்கன்னா நீங்கள் நினச்ச விஷயங்கள் கண்டிப்பாக எல்லாருக்கும் நடக்கும். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பொது பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலை தந்தால் போல் திசாபுத்தி தந்தாலும் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா மேஷராசி அன்பர்களுக்கு சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை இந்த 3 திசையும் பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான திசையாக இருக்கும். செவ்வாயாவது பரவாயில்ல, சந்திரன் முக்கியமாக ராகு நிறைய பேருக்கு அந்த 30 இயர்ஸ்லேருந்து 50 இயர்ஸ்க்குள்ளே இந்த பிரச்சனைகள், இந்த திசாபுத்தி நடக்கும். அதனால் நிறைய பாதிப்புகள் இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா சில முயற்சிகள் பண்ண, நீ குரு பயிற்சி எதுவும் நடக்கலை, சனி பயிற்சி எதுவும் நடக்கலைன்னா அதெல்லாம் காரணம் அதுதான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துட்டு சில முடிவுகள் எடுப்பது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னா இந்த கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. அதே போல் 51 பக்கம் கொண்ட PDF வெறும் 500 ரூபாய்க்கு நோட்டில் எப்படி எழுதியிருக்குமோ அது மாதிரி 51 பக்கம் PDFல கொடுக்குறோம். அதுலேயும் பலன் இருக்காது, ஜாதக நோட்டு மாதிரி இருக்கும். சில பேர் ஃபோன் பண்ணி ஜாதகம் நோட்டாக எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க. ஜாதகம் நோட்டும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், அதில் பார்த்தீங்கன்னா கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகத்தை பார்க்கறது, இது எல்லாருமே படிக்கலாம். எல்லாருமே படித்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்தெந்த காலகட்டங்களில் மாற்றங்கள் வரும், எந்தெந்த விஷயங்களில் பிரச்சனைகள் வரும்னு தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வகுப்பு.
அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் எப்படி பார்க்குறது, முகூர்த்தம் எப்படி பார்க்குறது, வாஸ்து எப்படி பார்க்குறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது, இது எல்லாமே நடத்திட்டு இருக்கோம். அதே போல் பிரசன்னங்களில் சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், அதே போல் கோவில்களுக்கு பார்க்கக்கூடிய தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.